வணக்கம். தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் இருக்கு. குறிப்பா கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் பத்தி ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. தமிழ்நாடு முழுசும் இருந்து இருபத்தி எட்டு லட்சத்துக்கும் மேல இந்த திட்டத்துக்கு புதுசா அப்ளை பண்ணிருக்காங்க. இப்போ இந்த புது அப்ளிகேஷன்ஸ்ல இருந்து தகுதியானவங்கள செலக்ட் பண்ற வேலை வேகமா போயிட்டு இருக்கு. செலக்ட் ஆகுற பெண்களுக்கு மாசந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு வந்துடும். புதுசா செலக்ட் ஆனவங்களுக்கு முதல் பேமெண்ட் டிசம்பர் பதினஞ்சாம் தேதியில இருந்து கிடைக்கும்னு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரேஷன் கார்டு ஏன் இவ்ளோ முக்கியம்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அரிசி, பருப்பு, சர்க்கரைன்னு அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறது ஏழை குடும்பங்களுக்கு பெரிய சப்போர்ட். இந்த மளிகை பொருட்கள் மட்டும் இல்ல, ரேஷன் கார்டு இருந்தா இன்னும் பல திட்டங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் தாயுமானவர் திட்டம். இது வயதானவங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. சரி, அடுத்து வரப்போற பொங்கலுக்கு என்ன பரிசு கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? இந்த தடவை பொங்கல் பரிசு தொகுப்போட ரொக்க பணமும் கொடுக்கலாம்னு பேச்சடிப்படுது. எவ்வளவு தெரியுமா? ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை மனசுல வச்சுதான் இந்த திட்டங்கள் எல்லாம் அறிவிக்கிறதா சொல்றாங்க. இதனால மகளிர் உரிமை தொகையிலயும் ஒரு பெரிய மாற்றம் வரலாம்னு எதிர்பார்க்கறாங்க. ஆமாங்க, இப்போ திர மாதாந்திர தொகையா ஆயிரத்தி ஐநூறு அல்லது ரெண்டாயிரமா உயர்த்தவும் பிளான் இருக்காம். அப்போ நிஜமாவே இந்த உரிமை தொகை உயருமா? இதுதான் இப்போ எல்லாரோட பெரிய எதிர்பார்ப்பு.